வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடுமையாக சரிஞ்சிருக்கு. இந்த கடுமையான சரிவு மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே போல இந்த சரிவதற்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 120 ரூபாயாக காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரே நாளில் 2000 சரிஞ்சு காணப்படுறதுல மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 3000 ரூபாய் வரை வெள்ளியோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில அடுத்து நாம 24 கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,048 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில 8 கிராமோட விலை 80,384 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடுமையாக சரிவுலதான் காணப்படுது. இப்போ வந்து 80,384 காணப்படுது. இந்த வாரம் முடியறதுக்குள்ள இது 80,000 கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனாக கொடுத்துருக்கு. அதே வேளை அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். அதோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,210 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம 22 கேரட்டோட 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 73,680 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இப்போ 73,000 காணப்படுறது. மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் 2000, 2300 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை நீங்களே பார்த்துருப்பீங்க, இதுவரை அதிரடியான ஏற்றங்கள்ல தான் அதிகமாக காணப்படுது. இதனால வந்து இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதற்கு முக்கியமாக அவங்க சொல்ற காரணங்கள் பார்த்தீங்கன்னா உலகளாவிய பொருளாதார சூழ்நிலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகளாவிய பொருளாதார சூழ்நிலை இப்போ மேம்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அமெரிக்கா மற்ற நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக போரும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. இது போன்ற காரணங்களை என்னங்கன்னா வந்து பாதுகாப்பான முதலீடான தங்கத்திலிருந்து பல பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பத்திர சந்தை, அதே போல பங்கு சந்தை அங்கே மாதிரி இடத்துல போயிட்டு ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கே ரிஸ்க் எடுத்து முதலீடு பண்ணுறப்ப அதற்கான லாபங்களும் அதிகமாகவே இருக்கும். இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ச்சியாகவும் கணிசமாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இது நமக்கு அற்புதமாக ஏற்படுத்தி கொடுத்துருக்கு.